ஓம் ஆதிசிவாய நமக. AATHISIVAN ஆசிரமம், அடியண்ணாமலை, கிரிவலப்பாதை, திருவண்ணாமலையிலிருந்து இந்த பதிவை வெளியிடுறோம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பது ஒரு அபூர்வமான மூலிகை வனம், மலை நீர்வீழ்ச்சி கொண்ட ஒரு அபூர்வமான ஒரு மலையை பற்றி தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உலகம் முழுவதும் மனித இனம் ரெண்டு பிரதான குறிக்கோளை முன்னெடுத்து தான் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்காங்க. ஒன்று செக்யூர்டு லைஃப், பாதுகாப்பான வாழ்க்கை முறை. இன்னொன்று ஆரோக்கியமான உடல், நோயில்லாத ஆரோக்கியமான உடல். இது ரெண்டும் கிட்டினாதான் இறைவன் யார் என்கின்ற அடுத்த தேடுதலுக்கு மனித இனம் பயணப்பட முடியும். முதல் இந்த ரெண்டுல ஒரு மனிதன் நிறைவடையலைன்னா அதனால் இறைவன் யார் என்ற பயணத்துக்குள்ளே போகிறதுக்கு தடையாக இருக்கும். ஆக முதல் ரெண்டு செக்யூர்டு லைஃப், பாதுகாப்பான வாழ்க்கை அப்படின்னா என்ன? இருக்க இடம், அதாவது வீடு, உண்ண உணவு, உடுக்க உடை, போதுமான செல்வம். இந்த நான்கும் கிடைச்சிட்டா ஒரு மனிதன் பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ முடியும். ரெண்டாவது ஆரோக்கியமான உடல், நோய் இல்லாத உடல். இது ரெண்டும் ஒரு மனிதனுக்கு கிடைச்சிட்டா அவன் இந்த பூமியில சந்தோஷமா வாழலாம்.
இதை எப்படி அடையிறது என்பது சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த இரண்டு உத்திகளையும் எப்படி அடைவது என்பதை பற்றி நம்ம AATHISIVAN ஆசிரமத்தில் மக்களுக்கு தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறார். அந்த அறிவுரைகளை பெற்று மனித இனம் நோய் இல்லாமலும் பாதுகாப்பான வாழ்க்கையும் வாழ வேண்டும் என்று வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். ஆதிசிவாய நமக. AATHISIVAN ஆசிரமம், திருவண்ணாமலை கிரிவலப்பாதை அடியண்ணாமலையிலிருந்து இந்த பதிவு வெளியிடுறோம். நன்றி, வணக்கம்.